திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையின் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் கருந்தார் குழலியம்மை உடனுரை அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியை என்றென்றும் கைதொழுதக்கால். திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. காதிலங்கு குழையன் இழை சேர்த்திரு மார்பன் ஒரு பாகம் மாதிலங்கு திருமேனியே நான் கருமானின் உரியாடை மீதிலங்க அணிந்தான் இமையோர் தொழமேவும் இடம் சோலை போதிலங்கு நசையாள் வரி வண்டிசை பாடும் புகழூரே. இரண்டாம் திருமுறை. மண்ணினில் புகழ் பெற்றவர் மங்கையர்தாம் பயில் திண்ணன புரிசை தொழிலார் திருவான்மியூர் துன்னெனத் திரியும் சரிதை தொழிலீர் சோலீர் விண்ணினில் பிறை செஞ்சடை வைத்த வியப்பதே. மூன்றாம் திருமுறை. வெப்பொடு வீரவி ஓர் வினைவரினும் அப்பா உன் அடியலால் அரற்றாது என்னா. ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரணே. நான்காம் திருமுறை. மாதர்பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி மலையான் மகளொடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஐந்தாம் திருமுறை. பூவுலாம் சடைமேல் புனல் சூடினான் ஏவலால் எயில் மூன்றும் எரித்தவன் தேவர் சென்றிறைஞ்சும் செம்பொன் பள்ளியான் மூவராய் முதலாய் நின்ற மூர்த்தியே. ஆறாம் திருமுறை. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி, என் சிந்தை நீங்காயிறைவா போற்றி, விண்ணும் நீலனும் தீ ஆனாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. ஏழாம் திருமுறை. மூப்பதும் இல்லை பிறப்பதும் இல்லை இறப்பது இல்லை, சேர்ப்பது காட்டகத்தூரெனும் ஆக சிந்திக்கின் அல்லால், காப்பது வேள்வி குடிதன் துருத்தி எங்கோன் அரைமேல், ஆர்ப்பது நாகம் அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே.
எட்டாம் திருமுறை. வழங்குகின்றாய்க்கு உன் அருளாரமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தழங்கருந்தேனன்ன தண்ணீர் பருகத் தந்து உய்யக் கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேனுன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பல கோவையார். நல்லாய் நமக்குற்றதென்னன் நல்லாய் நமக்குற்றது என்ன என்று உரைக்கேன் நமர் தொடுத்த எல்லா நிதியுமுடன் விடுப்பான் இமையோர் இறைஞ்சும் மல்லார் கழலல் அழல் வண்ணர் வண்ண வண் தில்லை தொழார்கள் அல்லால் செல்லா அலர்க்கடமின்று சென்றார் நம் சிறந்தவரே. திரு இசைப்பா. வெறியேறு பன்றிப்பின் சென்று ஒரு நாள் விசையர்க்கு அருள் செய்த வேந்தே என்னும் மரியேறு சாரல் மகேந்திர மாமலை மேல் இருந்த மருந்தே என்னும் நெறியே என்னும் நெறி நின்றவர்கள் நினைக்கின்ற நீதி வேதாந்த நிலை குறியே என்னும் குணக்குன்றே என்னும் குலாத்தில்லை அம்பல கூத்தனையே. திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகள பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைகோணடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. வேடம் கடந்த விகிர்தன் தன்பால் மேவி ஆடம்பரமின்றி ஆசாபாசம் செற்று பாடொன்று பாச பசுத்துவம் பாழ்பட சாடும் சிவபோதகர் சுத்த சைவரே. 11ஆம் திருமுறை. இறையாய வெண்சங்கு இவை தருவேன் என்னும் இறையாகம் இன்றருளாய் என்னும் இறையாய் மறைகாட்டாய் மாதவனே நின்னுருவம் இங்கே மறைக்காட்டாய் என்னும் இம்மாது. 12ஆம் திருமுறை.
மறுவிலா மரபின் வந்து மாறிலா ஒழுக்கம் பூண்டார் அறுதொழில் ஆட்சியாலே அருங்கலி நீக்கி உள்ளார். உருவது நீற்றின் செல்வம் என கொளும் உள்ளம் மிக்கார் பெறுவது சிவன் பாலன்பாம் பேரெனப் பெருகி வாழ்வார். பெறுவது சிவன் பால் அன்பாம் பேறு எனப் பெருகி வாழ்வார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாமைவாய் வழி செல்லும் அவாவினையே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அருளால் உணர்வார்க்கு அகலாத செம்மை பொருளாகி நிற்கும் பொருந்தித் தெருளா வினாவெண்பா உண்மை வினாவாரேல் ஊமன் கணாவின்பால் எய்துவிக்கும காண். திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அகுதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்கனல் தவம் வேள்வி மல்க மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரையன் தாய் போற்றி, பாகும் பெண்ணுரு ஆனாய் போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் கருந்தார்குழலி அம்மை உடனுரை அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள் வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.